மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்க்கு நாகையில் அனைத்து கட்சியினர் மௌன அஞ்சலி ஊர்வலம், மொட்டையடித்து அன்னதானம் வழங்கி தேமுதிகவினர் புகழஞ்சலி. மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்க்கு நாகையில் அனைத்து கட்சி சார்பில் இன்று மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியினர் விஜயகாந்தின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மொட்டையடித்தும் அன்னதானம் வழங்கியும் புகழஞ்சலி செலுத்தினர். தேசிய முற்போக்கு திராவிடக் கழக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் மற்றும் தேமுதிகவினர் புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதேபோல் நாகப்பட்டினத்தில் இன்று அனைத்து கட்சி சார்பில் கேப்டன் விஜயகாந்திற்க்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக தேமுதிக மாவட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற மௌன அஞ்சலி ஊர்வலத்தில் பாஜக, அதிமுக, விஜய் மக்கள் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நாகை கோட்டை வாசல் படியில் இருந்து துவங்கிய மௌன அஞ்சலி ஊர்வலமானது அவுரித்திடலில் முடிவடைந்தது. அங்கு கேப்டன் விஜயகாந்தின் பேனர் முன்பு மொட்டையடித்துக் கொண்ட தேமுதிக தொண்டர்கள் மற்றும் அனைத்து கட்சியினர் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தேமுதிகவினர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி கேப்டன் விஜயகாந்திற்கு புகழஞ்சலி செலுத்தினர்.